என்ன என்றால் இங்கே அந்த பிரஸ் மீட்டிங் கேட்டா, நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டுன்னு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட 4 லட்சம் பணம் கேட்டாரு. இது இருக்கு. நான் தளபதி 1995 விஷ்ணு பட ஷூட்டிங்ல சந்திச்சேன். நான் தளபதி தீவிர ரசிகன். கட்சியில வந்து நான் தளபதி மக்கள் இயக்கத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட பொறுப்பு பணம் கேட்ட மாதிரி எல்லார்ட்டையும் பணம் கேட்டிருக்கேன். ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டிருக்கேன். இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்கறேன்னு கேட்டா அவர் என்னன்றாரு, தலைமை கேட்கறேன்னு சொல்றாரு. தலைமைன்னு யாருன்னு கேட்டா தலைவர் என்ன இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்ட அவரு பணம் நாம வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்கறேன்னு கேட்டா என்னை வந்து ஆவாதன்னு என்ன சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவர் உங்க டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு மனதை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி 15 டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியில் இந்த முபார்க் என்றவருக்கு திமுக வந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷின் நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது 19,000 தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. ஏற்கனவே இது பத்தாது, இவர் கிளைக்கட்சினார இவர் கிளைக்கட்சி செயலர் கேட்டிருக்காரு. இவர் 19 தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு 50,000 கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. கேளுங்க,
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி புகார் தலைமை கொண்டு போயிருக்கீங்களா?
தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதையுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. அவர் பேருக்கு இது பாத்துங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. தலைவருக்கு இது கொண்டு போனதான் இந்த பிரஸ் மீட். தலைவர் நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள் அதிருப்தி இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறதுக்காக நாங்க தயாராக இங்க. அதனால எங்களை யாரும் பார்க்க மாட்டோம். தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்கறதுக்கான வழிமுறை நாங்க எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க கட்சிக்கு நீ விதிமுறைப்படி தவறா பண்ணிக்கிறப்பல மோகனர் கேட்ட தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமை யார் கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்புல. அது யார் தலைமைன்னு தெரியல. அது
சரி, இப்போ வந்து எவ்வளவு வசூல் பண்றாங்க?
என்கிட்ட 4 லட்சம் கேட்டாங்க சார் அவரு.
சரி,
நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுக்க கேட்டாப்ல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். 4 லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டாரு சார் அவரு.
எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி வசூல்
இது வந்து விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லா பண்றாப்ல. அது மற்ற மாவட்டம் நடக்குது எனக்கு தெரியல. விழுப்புரத்துல 100% நடக்குதுங்க அது. என்ன சார்?
கோரிக்கை நடவடிக்கை எடுக்கல, அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
இல்ல சார், தலைமை பாரு கொண்டு போங்க சார். தலைமையெல்லாம் மேல் நடக்கல போக மாட்டான். நாங்க செத்தாலும் துண்டோட தான் சாவோம் சார் கட்சிக்காக. நாங்க மேலோட தலைமை பாரு கொண்டு போவோம் சார். இது
அவர் பார்க்க முயற்சி பண்ணீங்களா? தலைவர் பார்க்க முயற்சி பண்ணீங்களா?
பண்ணு சார்.
யார் தடையா இருக்கிறா?
எங்க பொதுச் செயலாளர் உறுதுணையா மோகன் அவர்கள் இருக்காங்க.
இப்போ எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரி மாவட்டம் முழுக்க எவ்வளவு பேர் இந்த மாதிரி வந்து பணம் வந்து வீடு கட்டி ஏமாந்துறீங்க?
சார், இங்க இருக்கவே எல்லாம் இருக்காங்க. இதே நீங்க பொறுப்பாச்சுல சார், எல்லாம் இங்க வச்சுறாங்க சார். எல்லாம் விழுப்புரத்துல உள்ளவங்க தான். இதுவே நிறைய இருக்கு சார், எல்லாம் இருக்காங்க.
தொகுதி வரை எல்லாருக்கும்.
அதாவது புதுசா, அதாவது வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களா?
ஆமா சார், போன வாரம் திராவிட முன்னேற்ற கழகத்த ஒரு நபர் முபார்க்குன்ற ஒருத்தரை கூட்டின்னு வந்து அவருக்கு நகர செலவு போடுறாப்புல. 2.5 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த இளையராஜா டிடிக்கு இவர் கட்சியே பழையாளு அவரு இளையராஜா. ஆனா இவருக்கு முந்தானத்து ஒரு கட்சியில இது பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க.